எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிக சத்துள்ள கால்சியம் உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கால்சியம் அதிகம் உள்ள பத்து உணவுகளை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வாங்க போகலாம். ஒன்று பால், ரெண்டு கீரை வகைகள் வந்து மூணு வகை இருக்குது. அதில் வந்து அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை. மூன்று எள்ளு, நான்கு கேழ்வரகு, ஐந்து பாதாம், ஆறாவது வந்து சோயா பீன்ஸ், ஏழு மீன் மத்தி மீன், எட்டு வந்து அத்திப்பழம், ஒம்பது வெண்டைக்காய், பத்தாவதாக முட்டை. இந்த கால்சியம் உள்ள உணவுகளை விரிவாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒன்று பால். பால் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் நண்பர்களே. அந்த நூறு கிராம் பாலில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லை நண்பர்களே, அதில் வந்து பால் சார்ந்த அனைத்து உணவுகளும் தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி, பன்னீர், சீஸ் இந்த உணவுகளில் கூட கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இரத்தத்தில் கால்சியம் அதிகரிக்க சாப்பிடலாம். கீரை வகைகள் வந்து மூன்று கீரை வகைகள் இருக்குது. அதில் ஒன்று அகத்திக்கீரை. அகத்திக்கீரையில் வந்து நூறு கிராம் அகத்திக்கீரையில் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. இந்த கீரை வந்து கூட்டாக அல்லது சூப்பாக வாரம் ஒரு முறை வந்து சாப்பிட்டு வந்தால் போதும். ரெண்டு, நூறு கிராம் பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து ஐநூற்றி பத்து மில்லிகிராம் சத்து வந்து கால்சியம் இருக்குது. எலும்பு வலுவாக மற்றும் கண்கள் சர்ம ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. மூன்று முருங்கைக்கீரை. நூறு கிராம் முருங்கைக்கீரையில் வந்து நானூற்றம்பது மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. எலும் எலும்பு பலவீனம் மற்றும் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் தடுக்க வந்து இந்த மூன்று கீரைகளும் வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் போதும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். மூன்று வந்து எள்ளு. எள்ளில் வந்து ரெண்டு வகையான எள்ளுகள் வந்து இருக்குது. அதில் வெள்ளை எள்ளு மற்றும் கருப்பு எள்ளுன்னு ரெண்டு வகை இருக்குது. ஆனால் ரெண்டு வகையிலும் ஒரே கால்சியம் தான் இருக்குது. அதில் வந்து நூறு கிராம் எள்ளில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. எள்ளு செய்த அனைத்து வகையான உணவுகளும் கால்சியம் சத்து வந்து அதிகமாக தான் இருக்குது. அதனால் சாப்பிடலாம். எலும்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் வந்து எள்ளில் இருந்து எடுத்த எடுக்கக்கூடிய எள்ளு எண்ணெயை பயன்படுத்தலாம், மிகவும் நல்லது. ரெண்டு, கேழ்வரகு. சிறு தானிய வகைகள்னு எடுத்துக்கிட்டால் கேழ்வரகுல வந்து அதிக கால்சியம் சத்து வந்து இருக்குது. நூறு கிராம் கேழ்வரகுல வந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் கால்சியம் சத்து வந்து இருக்குது. இது வந்து எலும்புகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியமாக இருக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகளை அவதிப்படுறவங்க வந்து காலையில் கேழ்வரகு தோசை அல்லது கேழ்வரகு இட்லி செய்து சாப்பிட்டு வந்தால் கால்சியம் வந்து குறையாமல் பார்த்துக்கலாம். எலும்புகளையும் ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். அஞ்சு, பாதாம். நூறு கிராம் பாதாமில் இரநூத்தறுபது மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. பாதாமை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் பாதாமை சாப்பிட்டு வந்தால் கால்சியம் சத்து அதிகரிக்கும். இது போன்ற நம் சேனல் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி கொள்ளுங்கள் நண்பர்களே. அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.